மேஷ லக்னத்திற்கு சூரியன் மற்றும் குரு இவர்கள் சுப கிரகங்களாகும். சனி சம்பந்தப்பட்ட குரு எப்போதும் பாவ பலனையே இந்த லக்னத்திற்கு கொடுப்பான். குரு சூரியன் ஆகிய இரண்டு கிரகங்களும் நல்ல யோகக்காரகர்கள் ஆவார்கள். சனியும் புதனும் மாரகர்கள் ஆகும். சுக்கிரன் த்விதியாதிபதியாக இருந்தாலும் கொல்ல மாட்டான். சனி முதலானவர்கள் கொல்வார்கள். மாரகஸ்தானமாகிய 2, 3, 7, 8, 12 ஆகிய இடங்களில் இந்த கிரகங்கள், இந்த மாரகஸ்தானாதிபதிகள் இருந்தால் மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுப்பார்கள்.